இப்பொழுது நான் செய்கின்ற சத்தியத்தை கவனமாக பார்க்க வேண்டும். இதோ மீண்டும் உனக்கு ஒரு முறை நான் சத்தியம் செய்து வருகின்றேன். என்னுடைய சத்தியத்தை இப்பொழுது நீ கவனமாக பார்க்க வேண்டும் சம்பகுலம், கவனமாக பார்க்க வேண்டும். பற்றிடும் போது நன்றாய் அங்கே பற்றிடும் போது நன்றாய் பார்த்திபன் பொன்னரும் தான் வெற்றி வெள்ளாங்குளத்தூர் மீண்டும் தான் உள்குமிழி.
மீண்டும் தான் உள்குமி.
அங்கே சுற்றியே வருகும் போது அங்கே சுற்றியே வருகும் போது சூழ்ந்திடும் சுனை நீர் குள்ளே ஒத்தப்பறை சத்தமும் தான் பொன்னர் ஓசையும் கேட்கிறாரே.
பொன்னர் ஓலையும் கேட்கின்றேனா?
அங்கே கலந்து மனமுருகி பொன்னர் தண்ணீரில் நிர்ணயம் செய்யும் போது
தந்து மனம் முருகி பொன்னர் தண்ணியில் ஐயா செய்யும் போது
அங்கே மெத்த மனம் சலித்து புவி வேந்தன் கொண்டாடவர் இப்போது.
அழகத்த மனம் கழித்து புவி வேந்தன் கொண்டாடவர் இப்பொழுது.
எந்த தாயே மனதில் எண்ணி பொன்னர் தன்பிறப்பையுமே நெஞ்சில் எண்ணி
எந்த தாய மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்புகளை நெஞ்சில் எண்ணி
எந்த தம்பி தங்கையாரை பொன்னர் குற்றமனதிலே தான் நினைத்தார்.
இப்போ தம்பி அரதங்கையறை பொன்னர் குற்ற மனதிலே தான் நினைத்தார்.
எந்த புத்தமியை தங்கையாரை பொன்னர் குற்றமனதிலே தான் நினைத்தார்.
அந்த உத்தமி தங்கையறை பொன்னர் குற்ற மனதிலே தான் நினைத்தார்.
எந்த பத்தினியை தங்கையாரை பொன்னர் பங்கமனதிலே தான் நினைத்தார்.
அந்த பத்தி நீ தங்கையறை பொன்னர் மனதிலே தான் நினைத்தார்.
அங்கே ஆணை கொண்ட தண்ணீரிலே பொன்னர் அச்சமல் சத்தியோ செய்யும் போது
அஞ்சாய் கொண்ட தண்ணியிலே பொன்னர் அஞ்சாமல் சத்தியம் செய்யும் போது
அங்கே குதிரை கொண்ட தண்ணீரிலே பொன்னர் கூசமல் சத்தியோ செய்யும் போது
குதிரை கொண்ட தண்ணீரிலே பொன்னர் தூசாமல் சத்தியம் செய்யும் போது
அங்கே தட்டானைக்காகவே தான் பொன்னர் அந்த கோவிலைகள் பாய்ந்து சென்றார்.
தட்டானை தான் இணைந்து கொண்ட அந்த குமுளியில் பாய்ந்துகின்றார்.
சாய்ந்த குமிழியில் பாய்ந்து நின்றான். வெள்ளாங்குளங்களில் கண்டன மூக்கர பிள்ளையார தூக்கி சிறகு வைத்து தோரணங்கள் ஓங்கி நின்றான். தட்டா நீரலை இதை தட்டமர கண்டறிந்தான். பட்டா பாவிக மர நவீதரப்பா.
ஆசாரி நல்ல வேலை பாத்ரூமுக்கு ஓடுற நல்ல ஆசாரி. என்ன உள்ள பாத்ரூமுக்கு ஓடுற
நீ அங்கிட்டு போயிரு.
உள்ள வெட்ட போறாரு.
எப்படி இருக்காது என்ன
நீர் பூ
அதை தூங்குறவங்கள எழுப்பிவிட்டு முழிச்சிருக்கவங்க படுத்துக்குங்க. ஷிஃப்ட் மாற்றி விடுங்க.
ஆமா.
ஆமாம், அந்த அக்கா ஷிஃப்ட் மாற்றி விடுது பாரு, அது மாதிரி ஷிஃப்ட் மாற்றி விட்டுருங்க. அப்படியே அந்த பாப்பா படுத்து வந்துச்சு, அந்த பாப்பா படுத்து எழுந்திரிச்சிச்சு, பின் இந்த அக்கா படுத்துக்குச்சு. மாதிரி மாற்றி படுத்துங்க. ஒரே சைடு படுக்காதீங்க, குண்டி கரையாக முடிச்சு மாற்றி படுங்க.
அங்கே தட்டாண்டலையும் மட்டும் புவி, இங்கே தட்டாண்டலையும் மட்டும் புவி தட்டிய கல்லிகள் மட்டுருவி, இங்க தட்டாதான் உருவி பொண்ணு பாவி கணாண்டனை வீசிடவே, இங்க தட்டாதான் உருவி பொண்ணு பாவி கணாண்டனை வீசிடவே, இங்க கட்டணை மூக்கர பிள்ளையரும் அங்கே கத்தி முனையாலே மூன்று கொண்டார். இங்க கட்டணை மூக்கர பிள்ளையரும் அங்கே கத்தி முனையாலே மூன்று கொண்டார். சண்டாளன் இந்த செம்பகுளம் ஆசாரியாகப்பட்டவன் என்னிடத்திலே வரமரக்காலை கொடுத்துவிட்டு பொன்மரக்கால் கொடுத்தேன் என்று பொய்யை கூறி இந்த வில்லாங்குளத்தூருக்கு என்னை தன்னந்தனியாக இங்கே அழைத்து வந்து நான் இந்த வெள்ளாங்குளத்தூரிலே இந்த பதினாறு குமிழியில் நடுக்குமிழி வெங்கக்கல் குமிழியில் உள்குமிழி புகுந்து பிறகு மொழி வந்து நான் சத்தியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய மூக்கர பிள்ளையாரை தூக்கி என்னுடைய சிரசிற்கு நேராக போடுவதற்காக நின்று கொண்டிருந்தான். அவனுடைய நிழலை நான் இந்த தாண்டாமரை நீரில் கண்டவுடனே என்னுடைய பட்டாவளை எடுத்து ஒரே வீசாக வீசினேன். அந்த மூக்கர பிள்ளையார் மூன்று துண்டாகவும் அந்த செம்பகுளம் ஆசாரியாகப்பட்டவன் இரண்டு துண்டாகவும் வீழ்ந்து கிடக்கின்றார்கள். இவர்களை இப்படியே விட்டு விட்டு செல்லக்கூடாது. அதோ அங்கே இருக்கக்கூடிய பாவப்பட்ட பாறையிலே இவர்களை பதினாறு கூறுகளாக பிரித்து வைத்து விட்டு செல்ல வேண்டும். இதோ பிரித்து வைக்கின்றேன், நான் பிரித்து வைக்கின்றேன். இந்த பாவட்டம் பாறையிலே பொன்னர் பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
மாவட்ட பாறையில கொண்டார் பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
இந்த பாவட்டம் பாறையிலே பொன்னர் பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
இந்த மாவட்ட பாறையில கொண்டார் பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
பொன்னர் பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
பொன்னர் பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
பதினாறு கூறாக தான் பிரித்தார்.
இதோ இவர்களை இந்த பாவட்ட பாறையிலே பதினாறு கூறுகளாக பிரித்து வைத்து விட்டேன். இவர்களுடைய மாமிசத்தை இங்கே இருக்கக்கூடிய ஈ எறும்பு காகமானது தீண்டினால் தோஷமானது நேர்ந்துவிடும். ஆகையினாலே காகங்களை தீண்ட வேண்டாம், உனக்கு கனிந்த கனி வகை நான் தருவேன்.
கருதி வேண்டாம், உனக்கு கழுகு கனிகளை நான் தருவேன்.
அந்த ஈ எறும்பை தீண்ட வேண்டாம், உனக்கு இனிய கனி வகை நான் தருவேன்.
ஐயே ருமதியில வேண்டாம், உனக்கு இனிய கனிகளை நான் தருவேன்.
உனக்கு இனிய கனி வகை நான் தருவேன்.
இனிய கனி வகை நான் தருவேன்.
உனக்கு இனிய கனி வகை நான் தருவேன். நான் இந்த வெள்ளாங்குளத்தூருக்கு சத்தியத்திற்கு வரும் பொழுது இந்த ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய காளியா தேவி ஆலயமாகப்பட்டது கிழக்கு முகமாக இருந்ததே, இப்பொழுது வடக்கு முகமாக இருக்கின்றதே தாயே, என்ன காரணம் என்று தெரியவில்லையே அம்மா காளிதேவி அம்மா. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வெள்ளாங்குளத்தூரிலே உள்குமொழி புகுந்து பிறகு மொழி வந்து நான் சத்தியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய நெல்லிவள நாட்டு கோட்டைக்கு நேராக ஒத்தப்பறை சத்தம் கேட்டதே தாயே, என்னுடைய நெல்லிவள நாட்டில் அப்படி என்னம்மா நேர்ந்தது தாயே? என்னுடைய நெல்லிவள நாட்டில் என்ன ஆபத்து நேர்ந்தது என்று எனக்கு தெரியவில்லையே தாயே காளிதேவி அம்மா. நீங்களும் கிழக்கு முகமாக இருந்த நீங்கள் வடக்கு முகமாக இருக்கின்றீர்களே, இதற்கும் என்ன காரணம் என்று எனக்கு புரியவில்லையே தாயே. எதுவாக இருந்தாலும் இந்த இடத்தில் எனக்கு தாங்கள் தான் எடுத்து கூற வேண்டும் அம்மா தாயே, தாங்கள் தான் எடுத்து கூற வேண்டும். வெட்டிய பின்பு நன்றாய் வெட்டிய பின்பு நன்றாய் மீண்டும் தான் கோபம் கொண்டு மட்டடங்காத பொன்னர் மகிழ்ந்து வெள்ளாங்குளத்தூர்.
மகிழ்வெல்லாம் குளத்தூர்
அங்கே துஷ்டமாய் கரையில் வாழும் அங்கே துஷ்டமாய் கரையில் வாழும் துர்க்கை காளிக்காக தட்டானை பலி கொடுத்து பொன்னர் தாழ் பணிந்தது சொல்வார்.
பொன்னர் தார்பணிந்து எது சொல்வார்.
தாயே காளி தேவி, என்னுடைய நெல்லிவள நாட்டில் என்ன ஆபத்து நேர்ந்தது என்று எனக்கு தெரியவில்லை. தாங்கள் தான் எனக்கு எடுத்துக் கூற வேண்டும் அம்மா, எனக்கு எடுத்துக் கூற வேண்டும் அம்மா. என் திசை பேர் பெற்ற ஈஸ்வரி என் தாயே காளி தேவி.
அம்மா என் திசை பேர் பெற்ற ஈஸ்வரி என் தாயே காளி தேவி.
அம்மா என்ன நடந்ததோ என் வள நாட்டிலே துர்க்கை மாதா.
அம்மா என்ன நடந்ததோ என்பல நாட்டிலே துக்கை மாதா.
அம்மா தட்டனுக்காக நான் சத்தியம் வருகையில் காளி தேவி.
அம்மா தட்டானுக்காகவே சத்தியம் வருகையில் காளி தேவி.
தாயே கண்ட சகுனத்தை காதார கேளம்மா துர்க்கை மாதா.
அம்மா கண்ட சகுனத்தை காதாலி கேளம்மா துக்கை மாதா.
அம்மா தாயே காகம் கத்துச்சே கருகுருவி ஆடிச்சே காளி தேவி.
அம்மா காகமோ கத்து சேகர் குருவி நாடிச்சே காளி தேவி.
தாயே சுழிகருக்கு எதிராக தேகாலம் சுத்துதே துர்க்கை மாதா.
அம்மா துக்கை மாதா.
என்னை குடம் கொண்டு செக்கானும் வந்தானே காளி தேவி.
அம்மா என்னை கூடம் கொண்டு செக்கானோ வந்தானே காளி தேவி.
தாயே அம்மா பட்டையும் தோட்டானும் வந்திட பாய்ந்ததே காளி தேவி.
அம்மா மட்டையும் கோட்டானோ மாறிடம் பாய்ந்ததே காளி தேவி.
கண்தறிய குருடனும் கண் முன்னே வந்தானே துர்க்கை மாதா.
அம்மா கண்ணில்ல குருடானோ கண் முன்னே வந்தானே துர்க்கை மாதா.
தாயே அம்மா அம்மா, இத்தனை சகுனங்கள் எதிரானதில்லாமல் காளி தேவி.
அம்மா இத்தனை சகனமோ இல்லாத நேராமல் காளி தேவி.
ஒத்தமலை ஓசை சத்தமும் கேட்டேனே துர்க்கை மாதா.
அம்மா ஒற்றை பார சத்தம் ஓதையும் கேட்டேனே துர்க்கை மாதா.
தட்டான் நம்பிக்கை செய்யவே நானும் தான் வந்தேனே காளி தேவி.
தட்டா நம்பிக்கை செய்யவே நான் இங்கு வந்தேனே காளி தேவி.
தாயே என்ன நடந்ததோ என் நாட்டிலே துர்க்கை மாதா.
அம்மா என்ன நடந்ததோ என் நாட்டிலே துர்க்கை மாதா.
ஒரு வருமம் இல்லாமலே வரும் வழி சொல்லம்மா காளி தேவி.
அம்மா வரமுமே இல்லாமலே வருவாளி சொல்லம்மா துர்க்கை மாதா.
தாயே என்ன நடந்ததோ என் நாட்டிலே காளி தேவி. அம்மா தாயே காளி தேவி அம்மா, நான் இந்த வெள்ளாங்குளத்தூருக்கு சத்தியத்திற்கு வரும் பொழுது எத்தனையோ சகனங்களை எல்லாம் பார்த்தேனே, அதையெல்லாம் ஒரு சகன தடை இல்லை என்று என்னை கூறி ஏமாற்றி இந்த வெள்ளாங்குளத்தூருக்கு என்னை வரவழைத்து இந்த வெள்ளாங்குளத்தூரிலே நான் உள்குழுமி குமுளி புகுந்து பிறகு மொழி வந்து நான் சத்தியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய மூக்கர பிள்ளையரை தூக்கி என்னுடைய சிரசிற்கு நேராக போடுவதற்காக நின்றிருந்தான் தாயே அந்த செம்பகுலமாகப்பட்டவன். அவனுடைய நிழலை நான் கண்டவுடனே என்னுடைய பட்டாவளை எடுத்து ஒரே வீசாக வீசினேன் தாயே. அந்த மூக்கர பிள்ளையார் மூன்று துண்டாகவும் செம்பகுலமாகப்பட்டவன் இரண்டு துண்டாகவும் வீழ்ந்து விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வெள்ளாங்குளத்தூரிலே சத்தியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய நெல்லிவள நாட்டு கோட்டைக்கு நேராக ஒத்தப்பறை சத்தம் கேட்டதே தாயே. அப்படி என்றால் என்னுடைய நெல்லிவள நாட்டில் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டு ஏற்பட்டு விட்டதா தாயே? அது மட்டும் இல்லாமல் தாங்கள் கிழக்கு முகமாக அமர்ந்திருந்தீர்களே, இப்பொழுது வடக்கு முகமாக அமர்ந்திருக்க என்னமா காரணம்? என்னமா நடந்தது? எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் எடுத்து கூற வேண்டும் தாயே. இந்த இடத்தில் எனக்கு தாங்கள் தான் அம்மா உறுதுணையாக இருந்து என்ன நடந்தது என்று எனக்கு எடுத்துக் கூற வேண்டும் அம்மா, எடுத்துக் கூற வேண்டும் தாயே, எடுத்துக் கூற வேண்டும்.
காளியாடா மாரியடா காந்தரிய நீலியடா,
காளியடா மாரியடா நானோ காளியடியா லீலியடா.
கண்ணோட போராடியே தேவகேடா காவல் கொண்டேன்.
காந்தல் வாக்க வந்தேனடா.
கண்ணோட போராடியே காவல் கொண்டேனடா.
காளியடா நானோ காவலாக்க வந்தேனடா.
நானோ இந்த வெள்ளாங்குளத்தூரிலே அமர்ந்திருக்கும் காளிதேவி நான். நான் கிழக்கு வந்திருக்கும் பொழுது பொன்னாண்டவர் சத்தியம் செய்ய உருக்குமொழி சென்று பிறக்குமொழி வரும்போது சண்டாள சம்புகுலாசரியாகப்பட்டவன் சிரசின் மீது போடுவதற்கு நின்றான். இந்த பாவத்தை பார்க்கக்கூடாது என்று நான் கிழக்கு முகமாக வந்திருந்தான் வடமுகமாக திரும்பிக் கொண்டேன். இதோ பொன்னாண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், என்ன காரணம் என்று அறிய வேண்டும். பொன்னாண்டவா, என்னை அழைத்த காரணம்?
தாயே, நான் இந்த வெள்ளாங்குளத்தூருக்கு சத்தியத்திற்கு வரும்பொழுது கிழக்கு முகமாக இருந்த தாங்கள் இப்பொழுது வடக்கு முகமாக அமர்ந்திருக்கிறீர்களே, இதற்கு என்னம்மா காரணம்? அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நெல்லிவள நாட்டு கோட்டைக்கு நேராக ஒத்தப்பறை சத்தம் கேட்டதே அம்மா. என்னுடைய நெல்லிவள நாட்டில் என்னம்மா ஆபத்து நேர்ந்தது என்னவென்று எனக்கு புரியவில்லை அம்மா. தாங்கள் தான் எனக்கு எடுத்துக் கூற வேண்டும் தாயே, எடுத்துக் கூற வேண்டும் அம்மா.
பொன்னாண்டவா, நான் சொல்வதை கேள். மித்தமயங்காதே வேதன் பொன்னாண்டவா தம்பியாரே,
தம்பி மெத்தன் மயங்காதே வேந்தன் பொன்னாண்டவா தம்பியாரே.
நமது பத்தினி உளவாரே வலுதுண்டு நேராதே தம்பியாரே,
உனது பத்தினி உள்ள மட்டும் பொழுதொன்று நேராது தம்பியாரே.
உனது உத்தாமி உளவாரே ஒரு கூரை நேராதே தம்பியாரே,
உனது உத்தமி உள்ள மட்டும் ஒன்று நேராது தம்பியாரே.
பெரிய காண்டி பாதமை வரும் செல்விகள் தம்பியாரே,
நீங்கள் பெரிய காணி பதம் ஐவரும் சேர்வீர்கள் தம்பியாரே.
ஒன்றுக்கும் அஞ்சாதே ஊர்போய் வருவானே தம்பியாரே,
நீங்கள் ஒன்றுக்கும் அஞ்சாதே ஊருக்கு போய் தம்பியாரே.
பொன்னாண்டவா, நீ சத்தியம் செய்யும் பொழுது சண்டாள செம்புகலாசிரியாகப்பட்டவர் உனது சிஷ்யன் மீது மூக்கிற பிள்ளையாரை தூக்கி போட நினைத்தான். இந்த பாவத்தை பார்க்கக்கூடாது என்று நான் கிழக்கு முகம் அந்த நான் வடமுகமாக திரும்பிக் கொண்டேன். தோ செம்புகளாவை வெட்டிய ரத்தம் உனது வாளில் உள்ளது. இந்த ரத்தத்தை இந்த ஏரிக்கரையில் சுத்தம் செய்து விட்டு வா. வெற்றி உனக்கு. உனது தங்கை உள்ள வரை உனக்கு ஒரு குறியும் நேராது பொன்னாண்டவா. அங்கார ரூப கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனந்தல்ல வாழுகின்ற மாசாணி தாயே. அங்கார ரூப கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனவள வாழுகின்ற மாசாணி தாயா. பொன்மாரி பொலிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, பூனாச்சி மலையிலே கண்மாரி மாரியம்மா, அயிலவள ஆளுகின்ற அங்காரணியே ஆடவள வாழுகின்ற மாசாணி தாயே. அயிலவள ஆளுகின்ற அங்காரணியே ஆடவள வாழுகின்ற மாசாணி தாயே. கண்டு மாரியம்மா தாயே, கண்டு மாரியம்மா, கொள்ளாத மலையிலே ரெண்டு மாரியம்மா, கொள்ளாத மலையிலே ரெண்டு மாரியம்மா. மாரி மாரி ரெண்டு கொண்ட தாயே, மாரி மாரி ரெண்டு கொண்ட தாயே, ஆட்சி நடத்துறா தாயே, அருவடைக்கிறா ஆட்சி நடத்துறா தாயே, அருவடைக்கிறா. பச்சைவனம் உடையவளே, பழமருக்கு அருமகளே, குங்குமந்தா வருபவளே, குலமிருக்கும் நாயகியே தாயே, உடையவளே, மலருக்கு அருமகளே, குங்குமந்தா வருபவளே, பொன்னாண்டவா, நீ செம்புகளாய் வெட்டிய ரத்தம் உனது வாளில் உள்ளது.
தாயே,
அந்த ரத்தத்தை இந்த ஏரிக்கரையில் சுத்தம் செய்து விட்டு வா. வெற்றி உனக்கு. உனது தங்கை உள்ளவரை உனக்கு ஒரு குறியும் நேராது. சென்று வருவாய் பொன்னாண்டவா.
அப்படியாகட்டும் அம்மா, தாங்கள் கூறியபடியே செய்கின்றேன். சென்று வருகின்றேன்.